அசத்தல் சந்திப்பு. இன்னைக்கு அசத்தல் சந்திப்பு எங்கிருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் மாநகரத்துல மாயனூர் முடக்கு சாலை, இதுக்கு அருகில் இடையில அமைஞ்சிருக்கக்கூடிய மணல் லாரி பார்க்கிங். அதாவது பாத்தீங்கன்னா மணல் வந்து ஏற்றிட்டு போறதுக்காக லாரி எல்லாம் வந்து இங்கதான் பார்க் பண்ணிருக்காங்க, இங்கதான் டோக்கன் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து தான் இன்னைக்கு வந்து நிவி ஆம்லா ஜூஸின் அசத்தல் சந்திப்பு வந்துகிட்டு இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா மருத்துவ உலகில் ஒரு நீண்ட நெடுங்காலமாகவே ஒரு ஆராய்ச்சி நடந்து வருது. அதாவது நரைமுடி, மூப்பு இவற்றெல்லாம் தள்ளி போட்டு நீண்ட காலம் வாழ்வதற்கான வழி என்ன அப்படின்னு ரொம்ப காலமா ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில சித்தர்கள் பாத்தீங்கன்னா காயக்கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காயம் என்றால் உடம்பு, கல்பம் என்றால் உடலை கல்லு போல வைக்குது அப்படின்னு பொருள்படும்.
இந்த காயக்கல்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எட்டு வகையான மூலிகைகள் இருக்கு. அதுல முதன்மையானது வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்கனி. அந்த நெல்லிக்கனியிலிருந்து இயற்கையான முறையில சாறு எடுத்து நிவி நெல்லிக்கனி சாறு அப்படிங்கிற முறையில மக்களுக்காக வழங்கிட்டு இருக்காரு ராஜேந்திரன் ஐயா. இப்ப நமக்கு முன்னாடி அவர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடுவோம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்க. இப்போ இன்னைக்கு கரூர் மாவட்டம் மாயனூர்லேருந்து நம்ம நேரடியாக லைவ் பண்ணுறோம். இப்போ நேற்று பார்த்தோம்னா சேலத்தில் வந்து நம்ம துளசி ஃபார்மசியிலேருந்து நான் பண்ணோம். நேரடியாக சுந்தர ஆவர ஆவுடையப்பன் ஐயாவே வந்து பண்ணி நமக்கு ஒரு சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா இது நேரடியாக பல முறை நம்ம பண்ணியிருக்கிறோம் லைவு. இருந்தாலும் நம்ம இது இன்னைக்கு வந்து ஒரு கரூரில் வந்து இங்கே பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து ஒரு என்ன இடம்னு பார்த்தாலே தெரியுது. ஒரு மொட்டை காடு, அந்த இடத்துல ஒரு ஐயாயிரம் லாரி நிற்கிது. அந்த லா ஐயாயிரம் லாரி அப்படின்னா என்ன, மணல் ஏற்றிக்கிட்டு வந்து இந்த வெயிலில் வந்து ஒரு வேகாத வெயிலில் டிரைவர்கள்லாம் போய் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி இது பண்ணும்போது இந்த நெல்லிக்கனியினுடைய பயன் என்னன்னு பார்த்து ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருக்குது. ஆனால் இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஔவையார் அதிகமான அதிகமான ஔவையார் கொடுத்த ஞாபகம் தான் வருது. ஏன்னா அவ்வளோ நீண்ட நாள் எதுக்காக வாங்கணும், அதாவது நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு என்ன அப்படிங்கும்போது நெல்லிக்கனியை கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நெல்லிக்கனியை நம்ம வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பல்லடம் பகுதியில் ஒரு சிறிய கிராமத்தில் கொசவம்பாளையங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு விதை போட்டு ஆரம்பித்து இன்னைக்கு அங்கே பல்லடம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க nivee gardens அப்படின்னாலே ஒரு தரமான இயற்கை நாற்றுப்பண்ணை அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து நம்ம அந்த இயற்கை நாற்றுப்பண்ணை ஆரம்பித்து பதினெட்டு வருஷம் நம்ம நெல்லிக்கனி வந்து இவ்வளோ மரங்கள் இருக்கு, இவ்வளோ காய் காய்க்குது. அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மரத்தில் ஒரு மரம் நம்ம nivee gardens நாற்றுப்பண்ணை நெல்லிக்காய் மரம் கொடுத்த இது அதை வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ காய் காய்ச்சி வந்திருக்கு. இது இந்த இயற்கை வடிவில் முழுக்க ரசாயன உரம் ரசாயன மருந்து போடாமல் முழுக்க முழுக்க இயற்கை முறையில் சாகுபடி பண்ணி அதை மதிப்பு கூட்டி, அதாவது நேரடியாக மதிப்பு கூட்டி ஒரு விவசாயி வந்து நேரடியாக மதிப்பு கூட்டி இந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட்டிங் வந்து எங்கே கொண்டு போய் இதை சேர்த்தணும் உழைக்கிறவங்களுக்கு, அதாவது நம்ம எடுத்த உடனே கொண்டு போய் நாங்கள் பெரிய ஒரு கம்பெனி மாதிரி நம்ம கொண்டு போகாமல் இது ஒரு விவசாயி நம்ம நேரடியாக கீழே இருந்து தான் மேலே போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைக்கிற இடத்துக்கு இது கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இது அந்த மாதிரி ஒரு ப ஏழு எட்டு வருஷமா போயிட்டு இருக்குது இந்த நிவி ஆம்லா ஜூஸு. இப்போ வந்து நம்ம இந்த மாயனூர்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம நிறையா இங்கே லாரி டிரைவர்லாம் நிறையா இருக்காங்க. இதை வந்து நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இதை எடுத்து பண்ணுற பாலகிருஷ்ணன், திரு பாலகிருஷ்ணன் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மில்லில் வந்து ஒரு மேனேஜராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பார்ட் டைமாக தான் செய்கிறாங்க. இங்கே வந்து டீ கடைகள் நிறையா இருக்குது, பேக்கரிகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த லாரி ஒரு ஐயாயிரம் லாரி இந்த இடத்துல வந்து ரீச் ஆகுது.
இப்போ கா எல்லாமே டீ காபி பழக்கம் இருக்கிறவங்க கூட இது இந்த டிரைவர்கள்லாம் வந்து காலையில் இந்த ஜூஸை வாங்கி அப்படியே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போகிறாங்க. அதனுடைய பயன்கள் என்ன, இந்த நெல்லிக்கனி என்னென்ன பண்ணுது, இந்த அறுசுவை நிறைந்த கனி. ஏன்னா நம்ம வந்து ஒரு நெல்லிக்கனியாக கொடுத்தோம்னா என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கடி கடிப்பாங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதனுடைய பயன் தெரியாது. மற்ற பழங்களுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசங்கள் கொட்டி கிடக்குது, அது நிறைய சொல்லுவோம். இருந்தாலும் இதை இப்போ மற்ற
இப்போ வந்து மாயனூர் விற்பனையாளராக இருக்காரு திரு பாலகிர பாலசுப்ரமணி, அவர்கிட்ட கேட்டுருவோமா?
ஆமாங்க கேட்டுருவோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி என்னுடைய நிறைய நேற்று கேட்ட நேயர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய ஃபோன் நம்பர் தெளிவாக சொல்லாமல் விட்டுட்டீங்க, ஏன்னா இது வந்து எங்களுக்கு சரியாக கிடைக்க மாட்டேங்குது, நம்பர் புரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க.
ம் சரி சரி சரி, அவங்களுக்காக மறுபடியும் ஒரு முறை சொல்லிருங்களேன்.
சொல்லிடுறேங்க. அப்போ தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அதான் nine six two six two five seven triple five. திரும்ப அடுத்தது அவர் பாலகிருஷ்ணன் பேசணுன்னா இன்னொரு முறை இதை சொல்கிறோம். பேனா பேப்பர் எல்லாம் நேயர்கள் கேட்குறவங்க இன்னும் நிறைய இதை பற்றி சொல்ல போகிறோம். இந்த மருத்துவ குணங்கள் பற்றி இதெல்லாம் நிறைய பேர் அதை சாப்பிட்டு அனுபவிச்சவங்களும் இங்கே இருக்காங்க. அவங்களுடைய இதை கருத்து கருத்தையும் பகிர்ந்துக்க போகிறாங்க. நேயர்கள் இதை கேட்கலாம்.
ம் இது பாத்தீங்கன்னா கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் நிவி ஆம்லா ஜூஸின் அஸ்தல் சந்திப்பு. இன்றைக்கு அஸ்தல் சந்திப்பு எங்கிருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயனூர் முடக்கு சாலைக்கு இடையில் அமைந்திருக்கக்கூடிய மணல் லாரி பார்க்கிங்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இப்பொழுது வந்து மாயனூர் பகுதியோட விற்பனையாளர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் இருக்கார், பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட கேட்டுருவோம். சார் வணக்கம் சார்.
அவங்க கோடை பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் எங்களை நிவி நெல்லிச்சாரின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னை பற்றி ஏற்கனவே நம்ம அண்ணன் ராஜேந்திரன் வந்து எல்லாம் சொல்லியிருக்காரு. நான் இந்த ஒரு தனியார் பகுதியில் ஒரு மில்லில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இது எப்படி நான் வந்து இந்த தொழிலுக்கு முதல்ல வந்து முதல்ல வந்து எல்லாத்தையும் சொல்லி ஆகணும். எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஒய்ஃபு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப ஸ்பைரல் காலில் ப்ராப்ளம் ஆகி போச்சு. நானே கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி அதை வந்து சரி பண்ண முடியல. இந்த நேரத்தில் வந்து ஒய்ஃபோட தங்கச்சியவே செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்து நான் ஆளாயிட்டேன்.
ம்
இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எதேச்சா நான் வந்து எஃப்எம் கேட்டிருக்கும் போது இந்த தகவல் எனக்கு வந்தது.
சரி சரி
நிவி நெல்லிக்காரை சாப்பிடுங்க, சாப்பிட்டா அந்த மாதிரி உடல்ல நோயெல்லாம் குணமாயிடுச்சு சொன்னாங்க. இதை கேட்டு பார்த்தா நேராக அன்னைக்கே நான் வந்து அண்ணன் ராஜேந்திரன் கான்டாக்ட் பண்ணேன்.
சரி, என்ன சொன்னாரு கான்டாக்ட் பண்ணும்போது?
அவர் அவர் என்ன சொன்னார், மனசன் உங்கள் இதை மூலம் வாங்கி ஒய்ஃப் கொடுங்க, அது நல்லா இருந்தால் உங்கள் ஏரியாவில் நீங்கள் வந்து உங்கள் உள்ள மக்களுக்கு இதை வந்து டெவலப் பண்ணுங்க.
ம் வாங்கி கொடுத்துட்டீங்க நீங்களும் ஒய்ஃபுக்கு.
கண்டிப்பாக சொன்ன அன்னைக்கே இல்லை இன்னும் சொல்ல நான் ரிசல்ட் வரல வரேன் அன்னை சொன்ன உடனே அன்னைக்கே நேராக பல்லடம் போயிட்டு ரெண்டு பாட்டில் நிவி ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வந்து என் ஒய்ஃபு கொடுத்தேன்.
எப்படி சொன்னாங்க, எப்படி ஃபீல் பண்ணாங்க குடிச்சிட்டு? ம் வரல, இனிமேல் தான் வரும். ஆ ஆ ம் சரி.
அதாவது எந்திரிச்சு நடக்க முடியாமல் படுத்திருந்த என் ஒய்ஃபு நாற்பத்தஞ்சு நாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இது உண்மையாகவே நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும் சொல்லியோ, இந்த நிதி ஆம்லா ஜூஸ் கொடுத்துருக்க அண்ணன் ராஜேந்திரனுக்கு நான் வந்து மிகப்பெரிய கோடானு கோடி நன்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா என் வாழ்க்கையில வந்து ரெண்டு மனைவின்ற கட்டத்துக்குள்ள அண்ணன் வந்து இந்த ஜூஸை கொடுத்து என் ஒய்ஃபை சரி பண்ணாங்க.
இப்ப சொல்லிங்க.
அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாயனூர்ல எனக்கு வந்து நான் கம்பெனி இடம் செலக்ட் பண்ணேன். மேக்ஸிமம் அந்த லாரி டிரைவருங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே மதுவுக்கும் போதைக்கும் அண்ணன்லாம் என்ன தப்பா நினைச்சு கூடாது, தயவு செய்து நான் சொல்ல யாரும் சண்டை வர மாட்டேங்கன்னா நான் எல்லாமே நம்ம ரெகுலர் அண்ணங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அவங்களுக்கு கொடுத்து நான் டெவலப் பண்ணணும்னு என் மனசில் வந்து ஒரு பெரிய எண்ணம் ஓடிச்சு. ஸோ இதை நான் வந்து ஒரு பெரிய லாப நோக்கம் இல்லாமல் ஒரு சர்வீஸாக டெய்லி காலையில் ஆறு மணிக்கு வருவேன். ஒரு டம்ளர் ஜூஸ் பார்த்தா வெறும் பத்து ரூபாய்க்கு. ஏன்னா பாட்டில் வந்து வாங்கி சாப்பிட எல்லாரும் யோசனை பண்ணுவாங்கல்ல.
ஆமா,
ஸோ ஒரு நேரம் சாப்பிட்டாங்கன்னா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு டம்ளர் ஜூஸ் பத்து ரூபான்னு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். அது பார்த்தா இன்னைக்கு வளர்ந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் டிரைவர் ஒரு நாளைக்கு இந்த ஜூஸ் சாப்பிட்டுருக்காங்க.
இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு டம்ளர் கொடுத்தீங்க, காசு பத்து ரூபாய் கேட்பீங்களோ?
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நேரம் எல்லாமே இலவசம் வந்து ஜூஸ் தந்துட்டு இருக்கோம்.
நேருக்கு ஆமா ஆமா, நிறைய பேத்துக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தா எல்லா நேர்களுக்கும் இலவசம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
இந்த ஜூஸை பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு நம்ம மணல் லாரி டிரைவருங்க ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு பேர் ட்ரிங்க்ஸ் அடிக்க தான் மறந்துருக்காங்க. இதுன்னா மிக பெருமையாக சொல்லிக்கிறேன் நான். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சுகர் கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஒரு அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறு சுகர் இருந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் படுத்திருந்து அதை சரி பண்ண முடியாதுன்னு டாக்டர் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
சரி,
அவரே அந்த ஜூஸை சாப்பிட்டு அவர் குணமாயிருக்காரு.
சாப்பிட்டு வந்து உங்ககிட்ட என்ன சொன்னார் அவரு?
அவர் சாப்பிட்டு என் கையை பிடிச்சி, தம்பி நீ எனக்கு தெய்வ மாதிரி இருக்க, நீ எனக்கு என் ஒய்ஃப் நான் வந்து பொழைப்பனான்னு டவுட்டாக இருந்தது, என் தம்பி தான் எனக்கு இந்த ஜூஸ் வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு பார்த்தா ஒரு மூணு மாதம் கழிச்சு நானே உன்னை பார்க்க எந்திரிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நேற்று பாருங்க ஒரு முக்கியமான ரிசல்ட்டு. இப்போ அவங்களாம் இல்லை, ஏன்னா லாரி போயிட்டே இருக்கிறதுனால யாருமே அங்கே இல்லை.
சரி சரி
நேற்று நடந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா டிரைவர் கோயம்புத்தூர்லேருந்து டிரைவர் லோகநாதன் அவர் ஒய்ஃப் வந்து கேன்சருக்குன்னு சொல்லிட்டு என்னை வந்து கேட்டார்.
சரி
ஏன்னா கேன்சருக்கு நான் இதை விட முன்ன பின்ன கொடுத்ததில்லை. ஸோ அன்னைக்கு வந்து இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு அண்ணா கொஞ்சம் கொடுங்க, ரிசல்ட் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டி கொடுத்தேன் நான். அவர் பார்த்தா ஒரு மூணு பாட்டில் வாங்கி போனார். காசு கம்மியாக இருக்கு, நூறுரூவா கம்மியாக தான் கொடுத்தேன்.
சரி சரி
பரவாயில்ல சாப்பிடுங்க கொடுத்து விட்டேன். அவர் மூணு மாதம் கழிச்சு நேற்று வந்து என்னை கையை பிடிச்சி அப்படியே கண்ணீர் வந்துச்சு, கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துருச்சு. என் ஒய்ஃபுக்கு வந்து நேற்று செக்கப் போயிருக்காங்க ஈரோட்டில்.
சரி சரி,
அங்கே செக்கப் பண்ண டாக்டர் சொன்னாங்களாம், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியல, ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஆபரேஷனே தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆப்ரேஷன் தேவைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி உடம்புல உள்ள எல்லா வியாதியும் குணப்படுத்தி போக பாருங்க நெல்லிக்காவுக்கு இருக்கு. ஸோ எல்லாரும் ஜூஸ் வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் இதை ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லலாம், நிறையா சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஒரு இடைவேளைக்கு பிறகு எல்லாம் ஓடிடும். நான் கொஞ்சமாக சொல்கிறேன் நான்.
சரி நேரில் இது கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் நிவி ஆம்லா ஜூஸின் அஸ்தல் சந்திப்பு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மாயனூர் முடக்கு சாலைக்கு இடையில் அமைந்திருக்கக்கூடிய மணல் லாரி பார்க்கிங்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்துல இருந்து ஒரு பாடல் கேட்டுட்டு மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்பு இன்றைய அஸ்தல் சந்திப்பு பாத்தீங்கன்னா மாயனூர் முடக்கு சாலைக்கு இடையில அமைந்திருக்கக்கூடிய மணல் லாரி பார்க்கிங்ல இருந்து வந்துகிட்டு இருக்கு. நமக்கு முன்னாடி ஒரு நேயர் இருக்காரு, பேசுறோம். சார் வணக்கம் சார். உங்க பேருங்க சார்?
என் பேர் பாபநாசம்.
பாபனா சார். சொல்லுங்க சார்.
நீவி நெல்லிக்காய்
ம்
எனக்கு இந்த பின்னாடி குறுக்கு தண்டு இருக்குல்ல, அந்த தண்டு வந்து ரொம்ப வலியா இருந்துச்சு.
ஆமா, சரி சரி.
இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்போ நல்லா இருக்கு.
ம்
ஏன்னா ரொம்ப நேரம் நிற்க முடியாது, அப்புறம் உட்கார முடியாது, உட்கார்ந்தாலும் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து வலி இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை.
வலி இருந்திருக்கு? ஆ இல்ல.
ஆமாம்,
எப்படி குடிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை முறை குடிக்கிறீங்க?
ரெண்டு டைம் குடிக்கிறேன். காலையில், அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி சாயந்தரம்.
காலையில முன்னாடி குடிக்கிறீங்க. சரி சரி. அதனுடைய இப்போ வேற என்ன மாதிரி, அதனால வேற ஏதாவது இன்னும் எல்லா வழிகளும்?
எல்லாம் எல்லாம் சுறுசுறுப்பா இருக்கு. ஆமா, எல்லாம் உடம்பே சுறுசுறுப்பா இருக்கு.
ஆமா. ம் அதான் பார்த்தாலே தெரியுது, ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப ஆக்டிவா இருக்கிறீங்க.
காலையில இருந்துச்சோம்.
ஒரு வயது கிட்டத்தட்ட எப்படி உங்களுக்கு? நாற்பது ஐம்பத்தஞ்சுனா பார்த்தா அப்படி தெரியலையே, அந்த அளவுக்கு இளமையா வச்சிருக்கு.
எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. ஆமா ஆமா, இளமைன்னா எல்லாம் எம்ஜிஆர் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ சரி சரி சரி.
அவர் எப்படி எல்லாம் இது பண்ணாரோ அதே மாதிரி நானும்.
ம் நெல்லிக்கனி சாறு வேற என்ன வாங்கி குடிச்சிருக்கீங்க?
வேற இந்த நீவி நெல்லிக்காய் தான்
சாறு வாங்கி குடிக்கிறீங்க. மீதி இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்காங்க.
அது அதுவும் குடிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துச்சு, எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துச்சு.
ஆ சரி சரி, சாப்பிட்டீங்க.
அதை வேற எதுவும் சாப்பிட்டேன். திருப்பிலாம் அதையும் குடிச்சிருக்கேன்.
ம் சரி சரி.
அப்புறம் கத்தாழை ஜூஸ் அதையும் குடிச்சிருக்கேன்.
ம் கத்தாழை ஜூஸ் குடிச்சோன்னு உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது வந்து குடிக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ம் அதனுடைய பயன்கள் மிக அதிகம்.
ஆனால் சாப்பிட்டா அதுக்கப்புறம் நல்லா இருக்கு.
ம்
வீட்டுக்கு நான் ஃபேமிலியே குடிச்சிக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார்.
ஃபேமிலி.
சரி சரி, ஃபேமிலி எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ வந்து இன்னொரு நேரம் சந்திச்சிருவோம். இது கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் நிவி ஆம்லா ஜூஸின் அஸ்தல் சந்திப்பு. சொல்லுங்க, ரொம்ப சிரிப்பா இருக்கிறீங்களே.
அழகான கோடை எஃப்எம் நூறு புள்ளி ஐந்துக்கு அழகான மாலை வணக்கம்.
ம்
கரூர் மாவட்டம் ராயனூர் பி அயன்முறையை பேசுகிறேங்க சார்.
ம் சொல்லுங்க என் முருகன், எப்படிங்க வந்தீங்க?
சொல்லுங்க சார். நம்ம நேற்று நம்ம பண்பலை கேட்டீங்க சார். நேற்று கேட்டாலே இன்றைக்கி சரி கரூர்னு சொல்லவும் சரி வந்தீங்க சார்.
சரி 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 சரி. நிவி ஆம்லா ஜூஸ் வாங்கி குடிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ நிறைய டைம் கொடுத்துருக்கீங்க சார்.
ஆ இப்போ கூட பார்த்தா வந்த உடனே ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டு இருக்கீங்க.
இப்போ டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடித்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். நல்லா கொஞ்சம் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக கொடுக்குதுங்க சார்.
சுறுசுறுப்பா இருக்கு.
ஆமாங்க சார்.
முன்ன விட இப்போ அதிகமா வேலை செய்றீங்க. இப்போ வருமானம் அதிகமா இருக்கு, கம்மியா தான் இருக்கு.
இப்போ ஆமாங்க சார். வருமானம் கம்மி தான் சார்.
ஆ சரி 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 சரி.
ஆமாங்க சார்.
சொல்லுங்க, வேற என்ன மாதிரி நீங்க எதிர்பார்த்து இந்த ஜூஸ் குடிக்கும்போது என்னென்ன உங்களுக்கு எப்படி எதிர்பார்ப்பு இருந்தது?
எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது சார். சொல்ல வார்த்தை இல்லைங்க சார். நிறையா இருக்குங்க சார்.
வார்த்தை இல்லை அந்த அளவுக்கு.
ஆமாங்க சார்.